Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 48 BZ 6213 Bolero city pickup வண்டி மாடல் 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 24 மாதம் எஃப்சி உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம். இப்போ இன்சூரன்ஸ் கரண்ட்டில் 6 மாதம் இருக்குது. நீங்கள் இதெல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டே வந்து வாங்கலாம். வண்டியில் வந்து ஃப்ரண்ட் டயர் ஒரு 60% இருக்குது பாருங்கள். பேக் டயர் ரெண்டுமே புதுசு, ஒரு செட் டயர் புதுசாகவே போட்டு கொடுக்குறோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி பக்கா பெயிண்டிங் பக்கா கண்டிஷனோடு இருக்குது. நாங்கள் வண்டியும் ரெக்கார்டும் எப்பவுமே கிளியராக கொடுத்துருவோம். என்ஓசி அது இது இல்லைன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். என்ஓசி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவோம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியை நீங்கள் வாங்கும்போது இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கான்னு வாங்குறதெல்லாம் பார்த்துட்டு வாங்குறதெல்லாம் உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள், புது தொட்டி பக்காவாக இருக்குது. நாங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் புது தொட்டி போட்டு கொடுத்துருவோம். பாருங்கள், நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட விலை வந்து ஒரு 7,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. 21 மாடலு 7,25,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா 10-5 அனுசரித்து பண்ணலாம். 7 ரூபாய்க்கு முன்ன பின்ன கிடைக்கும். நேரில் வந்து பேசுங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 6.25லேருந்து 6.5 வரைக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இன்ட்ரெஸ்ட்டும் குறையும், 80லேருந்து 85 பைசாவுக்குள்ளே வரும். இன்சைடு பாருங்கள், இன்சைடு எல்லாமே சூப்பராக இருக்குது, எந்த டேமேஜும் இல்லை. சீட்லேருந்து எல்லாமே வண்டியும் பக்காவாக இருக்குது. கிலோமீட்டர் பாருங்கள், கிலோமீட்டர் 51,200 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரே ஓனராக இருந்தாலும் 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதனால் வண்டியோட கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்கும். நீங்கள் வண்டி வந்து வாங்கும்போது எல்லாமே கிளியராக வந்துடும். வண்டியோட டீட்டெயில் வந்து 2021 மாடல் Bolero சிட்டி பிக்கப், ஒரே ஒரு ஓனர் தான். 2 வருஷம் எஃப்சி உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் வந்து 6 மாதம் கரண்ட்டில் இருக்குது. ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு ரெடியாக கையில் கொடுத்துருவோம். வண்டி வாங்கணுன்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு வந்து 7.25 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு 7 லட்சத்துக்கு முன்ன பின்ன ஆகும். லோன் வசதியும் நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு 5.5லேருந்து 6 வரைக்கும் நாங்கள் லோன் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். City Pick up வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.